ஸோ அந்த காலத்தில் சமையலாளர்களுக்காக ஒரு இடம் இந்த இருக்கு பார்த்தீங்களா? அவங்க அந்த பீஸா வைக்கிற அடுப்பு மாதிரி இருக்கு பாருங்க, அவங்களோட ஸ்டைல் இதுதான். இந்த கோட்டையோடைய வயது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்து வருஷம் ஆகுது. நவாப் காலத்தில் இது வந்து கட்டியிருக்காங்க. இதுக்கு மேலே நம்ம போகலாம்.
இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் தமிழ் யூடியூபர்ஸ் யாருமே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணாத ஒரு இடம். நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். டைம் இப்போ மதியம் ரெண்டு மணி ஆகுது. இங்கே ஒருத்தரையும் காணோம். இந்த கேட்டை திறந்து வர்றதே பயங்கரமாக இருக்குது. அங்கே பாருங்கள், ஒரு மாளிகை ஒன்று தெரியுதுங்க. மலைக்கு மேலே கோட்டை இருக்குது. கீழே வந்து ஒரு பழைய காலத்து நவாப் மாளிகை. அதை தான் நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். இந்த இடத்த பாருங்களேன், அடிக்கிற வெயிலில் பகல்லே இப்படி இருக்குது. நைட்டில் வந்து இந்த இடத்த பார்த்தா எப்படி இருக்கும் இந்த நவாப் மாளிகையை.
கோட்டைக்கு உள்ளே போகிற வழி ரொம்பவே அழகாக இதை வந்து ஒரு பாதையெல்லாம் அமைச்சு பண்ணியிருக்காங்க. காஞ்சு போனால் வறட்சியான ஒரு காலங்க நம்ம வந்திருக்கிற காலம் வந்து என்ன சொல்கிறது இங்கே பாருங்க. ஆனால் ஹைவேக்கு பக்கத்துலேயே இந்த பஸ்ஸு போகுது பார்த்தீங்களா? திருப்பதி டு அனந்தபூர்னு நினைக்கிறேன். அந்த ஊருக்கு போகிற வழியில் தான் இந்த குர்ரம் கொண்டா அப்படின்ற ஊர் இருக்குது. இங்கே ஒரு பழமையான கோட்டை இருக்குது.
நம்ம பார்க்க வந்திருக்கிற இந்த கோட்டையுடைய பெயர் குர்ரம் கொண்டா கோட்டை. பேரை கேட்கவே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இங்கே தெலுங்கில் வந்து கொண்டா அப்படின்னா மலை, குர்ரம்னா குதிரையை சொல்லுவாங்க. குதிரை மலை அப்படின்றது தான் இதோடைய அர்த்தமாக இருக்கும். இந்த குர்ரம் கொண்டா கோட்டை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆந்திர மாநிலத்துடைய chittoor மாவட்டத்தில் இருக்குது. திருப்பதியிலேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தூரத்துலையும் அதே மாதிரி சித்தூர்லேருந்து ஒரு நூற்றி பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நம்ம சென்னையிலேருந்து இரநூத்தி நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. கோட்டை சுவரை தாண்டி நம்ம உள்ளே வந்தோம்னா ஒரு பெரிய இடம், பெரிய மைதானம் மாதிரியே இருக்குது. இங்கே மரத்துக்கு நடுவில் அப்படியே மறைஞ்சிட்டு இருக்கு அந்த பழைய காலத்து கட்டிடம். இந்த பழங்காலத்து கட்டிடத்துக்கு உள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கோட்டையுடைய வரலாறு என்ன அப்படின்னு தெரிஞ்சுப்போம். இங்கே இருக்கிற மலைக்கு மேலே ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி விஜயநகர மன்னர்களால் ஒரு சிறிய அளவிலான கோட்டை கட்டப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இந்த பகுதியை கைப்பற்றிய கடப்பா நவாப்கள் இந்த கோட்டையை ரொம்ப பெரிய கோட்டையாக பலப்படுத்துகிறாங்க. இங்கே ஒரு போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள், ரங்கீன் மஹால். நீங்கள் பார்க்குற இதுதான் ரங்கீன் மஹால். இந்த மாதிரி நிறைய மாளிகைகள், கட்டிடங்கள், அலுவலகங்கள்ன்ட்டு இந்த கோட்டைக்குள்ளே நிறைய கடப்பா நவாப்கள் கட்டியிருக்காங்க.
நம்ம பார்க்குற இந்த கட்டிடம் பக்காவான நவாப் காலத்து கட்டிடம், ஒரு முந்நூறு வருஷம் பழமையானது. இதோடைய கட்டுமானத்தை நம்ம பார்க்குறப்பவே நமக்கு தெரியும். நிறைய திப்பு சுல்தான் சம்மர் பேலஸ்லாம் பார்த்துருப்போம், இதே மாதிரி வடிவத்தில் தான் இருக்கும். என்னென்னா அதெல்லாம் கொஞ்சம் ஆடம்பரமாக இருக்கும். ஏன்னா அவங்களாம் ராஜா, இவங்க வந்து நவாப்லாம் வந்து படைத்தளபதியாக இருந்து இந்த பகுதிகளை ஆட்சி செஞ்சவங்க. ரொம்ப ஆடம்பரமாக கட்ட மாட்டாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து முகல் டைப்பில் இருக்கிற கட்டிடம். இதை பார்க்குறப்ப நம்ம இது முன்பக்கம்னு நினைப்போம்ல, இது முன்பக்கம் கிடையாது, பின்னாடி பக்கம் இருக்கிறது தான் வந்து முன்பக்கமாங்க. இது வந்து பின்னாடி பக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கட்டிடத்துடைய பின்பக்கமே வந்து இவ்வளோ பிரம்மாண்டமாக அழகாக இருக்குது. முன்னாடி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு இப்போவே யோசிக்க தோணுது. என்ன ஒரு விஷயம்னா, இவங்க காலம் முடிஞ்ச பிறகு, இந்த நவாப் காலம் முடிஞ்ச பிறகு பிரிட்டிஷ்காரங்க இந்த இடத்த கைப்பற்றுறாங்க. அவங்க வந்து நிறைய ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய பிரிட்டிஷ் காலத்து கட்டிடங்கள் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நிறையா மாற்றி கட்டியிருக்காங்க. நம்ம அந்த பக்கம் போய் பார்க்குறப்ப அது உங்களுக்கே தெரியும். ஆனால் இதோடைய ஒரிஜினல் அப்படியே மாறாமல் தான் இருக்குது. உள்பக்கம்லாம் வந்து நவாப் காலத்தில் கட்டப்பட்டது தான். இந்த ரங்கீன் மஹால் வந்து கரெக்டாக ஆயிரத்தி எழுநூற்றி பதினாலு அந்த காலகட்டத்தில் கடப்பா நவாப்பாக இருந்த அப்துல் நபிகான் அப்படின்ற ஒரு நவாப்பால் இந்த ரங்கீன் மஹால் கட்டப்பட்டிருக்கு. ரங்கீன் மஹால் எப்படி இருக்குது பாருங்களேன், ஃபுல்லாக தூணாக தெரியுதுங்க. எல்லாமே வந்து தேக்கு மர தூண் தான். எட்டு எட்டு பதினாறு, மொத்தம் வந்து முப்பத்தி ரெண்டு தூண்கள் இருக்குது இந்த வெளிப்பகுதியிலேயே. மேலே வந்து பால்கனி மாதிரிங்க, அங்கேருந்து காவல் காக்கிறதுக்கும் சரி வேடிக்கை பார்க்குறதுக்கும் சரி. இந்த தூணை கிட்ட போய் பார்ப்போம். அது பாருங்கள் எவ்வளோ ஒரு பட்டையாக. இதே மாதிரி தான் நிறைய நவாப் மாளிகையில் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி தான் கட்டியிருப்பாங்க. நல்லா திடமான ஒரு மரங்க, அப்படியே ஒரு பெரிய மரம், முழு மரத்தையே வந்து கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இந்த பக்கம் அப்படியே வராண்டா மாதிரி நடந்து போகிற மாதிரி, கீழே இருக்கிற அறைகள்லாம் வந்து ஆயுதங்களை வச்சுருப்பாங்க. அதே மாதிரி போர் வீரர்கள் அவங்களாம் தங்குற மாதிரி இடமா இருக்கும். என்ன ஒரு விஷயம்னா, இதெல்லாம் திறந்து விட்டால் உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே எட்டி பார்த்தா தெரியாத அளவுக்கு கம்பி போட்டு வச்சுருக்காங்க. உள்ளே நிறைய பழைய பொருட்களை போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கு அதெல்லாம் சுத்தம் பண்ணி அப்படி திறந்து விட்டோம்னா நம்ம எல்லாத்தையும் உள்ளே போய் பார்க்கலாம். ஆனால் மேலே வந்து கொஞ்சம் பார்க்க முடிஞ்சுது. இந்த தாப்பால்லாம் பாருங்கள், இது கொஞ்சம் பழைய காலத்து தாப்பால், பார்க்குறப்ப பிரிட்டிஷ் காலத்து தாப்பால் மாதிரி தெரியுது. இந்த ரங்கீன் மஹாலுக்கு கீழே இப்படி தாங்க இருக்குது. ஒரே ஒரு கதவு, ஒரு பெரிய அறை கீழே இருக்குமா இருக்கும். நம்ம இப்போ மேலே ஏறி பார்க்கலாம். அந்த பக்கம் படி வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த படியோடைய கைப்படிலாம் வந்து இடிஞ்சு விழுந்திருக்கு. பழைய காலத்தில் வந்து கைப்பிடியோடு இருந்திருக்கும். இந்த ரங்கீன் மஹால் நவாப் காலத்தில் எதுக்காக கட்டப்பட்டது, என்ன விஷயத்துக்காக இதை பயன்படுத்தினாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து ஒரு மாளிகையாக இருந்ததா அப்படின்னு பார்த்தோன்னா, இது மாளிகை கிடையாதுங்க. மாளிகை வந்து இந்த மாதிரி கட்ட மாட்டாங்க, இதை விட கிராண்டாகவே கட்டுவாங்க. இது நவாபோடைய ஒரு அலுவலகமாக இருந்ததாக சொல்கிறாங்க. அலுவலகம் இல்லைனா ஓய்வு எடுக்கிற ஒரு இடம், அதே மாதிரி விருந்தினர்கள் வந்தாங்கன்னா தங்குற மாதிரி ஒரு இடம். மலைக்கு மேலே இருக்கிற கோட்டையில் எப்போவுமே இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஆபத்து காலங்களில் கோட்டைக்கு மேலே போயிடுவாங்க. மற்றபடி வந்து இங்கே தான் வந்து பெரும்பாலும் இருப்பாங்க. அப்போ இது வந்து ஒரு தர்பார் மண்டபமாக, அதே மாதிரி ஓய்வெடுக்கிற இடமா, விருந்தினர் மாளிகையாக, நவாப்புடைய ஒரு ஆட்சி அலுவலகமாக இந்த இடம் இருந்திருக்கு. நம்ம படியேறி மேலே வந்தோடனே இந்த இடம் நல்ல ஒரு நீட்டான வராண்டா, அதே மாதிரி நல்ல உயரமாக காத்தோட்டமாக இருக்குது. இங்கேயும் ரெண்டு அறைகள் இருக்குது. உள்ளே எட்டி பார்த்தா அந்த பழைய பொருட்களை போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் திறந்து விட்டால் அழகாக உள்ளே போய் நம்ம பார்க்கலாங்க. இந்த தரையெல்லாம் நல்லா வளவளன்னு இருக்குது. அதே மாதிரி இங்கேருந்து பார்க்குறப்ப பாருங்களேன், அழகாக ஒரு ஸ்லாப் மாதிரி கட்டி விட்ருக்காங்க பாருங்கள். மழை பெஞ்சா உள்ளே அந்த பக்கம் தண்ணியெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு. இது வந்து ஓப்பன் பிளேஸாக தான் இருந்திருக்கு. இங்கெல்லாம் வந்து திரைச்சீலை போட்டுருவாங்க. திரைச்சீலை போட்டு ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி இது ஒரு காவல் காக்கிற இடமாவும் நவாப் இந்த இடத்துல இருக்கிறப்ப நடந்து உலாவுற ஒரு இடமாவும் தான் இது இருந்திருக்கும். பார்க்கவே அவ்வளோ பிரம்மாண்டமாகவும் காற்றோட்டமாக இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக கட்டியிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு ஜன்னல் வச்சுருக்காங்க. இது எதுக்குன்னு தெரியல. ஒருவேளை இந்த காற்று வந்து போகிறதுக்காக கூட இருக்கலாம், இல்லை பக்கத்தில் ஏதாவது கட்டிடம் கூட இருந்திருக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். நீட்டாக நம்ம நடந்து போயிட்டே இருக்கலாங்க. இந்த இந்த ரோவை தாண்டி அடுத்த ரோ வரைக்கும் நம்ம நடந்து போகலாம். அவ்வளோ பெரிய இடம். கீழேயும் சரி மேலேயும் சரி ஒரே ஒரு கதவு தான், ஒரே ஒரு அறை இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் உள்ளே வந்து நிறைய அடுக்கடுக்காக கட்டியிருப்பாங்க. கொஞ்சம் நல்ல வசதியாக அவங்க தனித்தனி அறைகள் இருக்கிற மாதிரி உள்ளே கட்டியிருப்பாங்க. நம்ம அந்த பக்கமாக போய் உள்ளே இருக்கிற அறைகள்லாம் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. நான் அந்த பக்கமாக போய் உங்களுக்கு காட்டுறேன்.
யாரோ ஒன்று ரெண்டு தெரிஞ்சவங்க இந்த பக்கம் வராங்க, மற்றபடி இங்கே வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இது ரொம்ப ஹிடன் பிளேஸ் தான். நம்ம வந்த வழி இப்படி தான். நம்ம பைக்கை நிறுத்திட்டு இப்படி வந்தோம். இது வந்தால் இது வந்து மாளிகையோடைய பின்பக்கமாக, நான் கூட ஃப்ரண்ட் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பின்பக்கமே இவ்வளோ அழகாக இருக்குது. முன்னாடி பக்கம் எப்படி இருக்குமோ தெரில. இந்த காலத்தில் வந்து ஹைவே ரோடு இங்கே இருக்குது, கேட் இங்கே இருக்கிறதுனால நம்ம இப்படி நேராக உள்ளே வரோம். அந்த காலத்தில் கோட்டையிலேருந்து இந்த அரண்மனைக்கு, அதாவது இந்த மாளிகைக்கு வந்தால் தான் உண்டு, வேறு வழியெல்லாம் இருக்காது. ஏன்னா பின்னாடி பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மதில் சுவர், அகழி. அந்த அகழியை தாண்டி இந்த மாளிகையெல்லாம் நெருங்கவே முடியாது. அவ்வளோ பாதுகாப்பாக இருந்திருக்கும். இங்கே பாருங்களேன், அப்போ செம்மையாக இருக்குது பார்க்கவே. இது ஒரு பிரிட்டிஷ் காலத்து கட்டிடமாக தான் இருக்கணும். ஏன்னா இதோடைய அமைப்பெல்லாம் அப்படி தான் இருக்குது. அவங்களுடைய கிச்சன் இப்படி தான் இருக்கும். நிறையா நான் இடத்துல பார்த்துருக்கேன். இதுவும் பார்ப்போம் உள்ளே போய். அதுக்கு முன்னாடி இங்கே பார்த்துருவோம். பா, இதான் ஃப்ரண்ட்டா? ஃப்ரண்ட்டு வியூ தரமாக இருக்குது. ஆனால் எதிர் வெயில்னால அந்தளவுக்கு கிளியராக தெரில. இதுதாங்க இந்த மாளிகையோடைய முன்பக்கம். படியை பாருங்கள், சும்மா மாசாக இருக்குது பாருங்கள். நிறைய சினிமா படத்தில் பார்த்த இடம் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. தெலுங்கு சினிமாவில் வேணால் வந்திருக்கோம், தமிழ்லலாம் வந்திருக்காது. இது ஒரு ஹிடன் பிளேஸுங்க, பெருசாக யாருக்கும் தெரியாது. இங்கே ஆந்திராவில் இருக்கவங்களுக்கே தெரியாது. தமிழ்நாட்டிலேருந்து நான் வந்திருக்கேன் இந்த இடத்த தேடி. எப்படி இருக்குது பாருங்க, அப்பா செம்ம அழகுங்க உண்மையாக வந்து. இது வந்து ஒரு பண்ணையார் காலத்து வீடு மாதிரி இருக்குது. ஜமீன் ஜமீன் காலத்து வீடு மாதிரி இருக்குது. ஜமீன் காலத்து அரண்மனை மாதிரி இருக்குங்க. ரொம்ப பெரிய அரண்மனைலாம் சொல்ல முடியாது, மாளிகைன்னு சொல்ல முடியாது. நவாப் காலத்தில் நவாப் மன்னர்கள்லாம் ஒரு குறுநில மன்னர்கள் மாதிரி தான் அவங்க. முகல் கிட்ட, பிஜப்பூர் சுல்தான் அவங்க கிட்டலாம் இவங்க வந்து படைத்தளபதியாகவோ இல்லை வந்து நிர்வகிக்கிற ஒரு ஆளாவோ இந்த நவாப்புகள் இருந்தாங்க. இந்த பக்கம் பாருங்கள், காஞ்சி போன காடு. இப்படி போனால் கோட்டைக்கு மேலே போனாங்க. ஆனால் கோட்டைக்கு மேலே போனால் டெட் பாடி ஆகிடுவேன். ஆல்ரெடி மதுகிரியில் ஏறியே ஒரு வழி ஆகிட்டேன். இந்த பக்கம் போகலாம் போல இருக்குது, கொஞ்சம் தூரம் போகலாமா. மேலே ஒரு மண்டபம் இருக்குன்னாங்க, அது வரையும் போய் பார்க்கலாம். மேலே உச்சியில் தெரியுது கோட்டை. அவ்வளோ தூரம்லாம் போகிறதுக்கு அளவு கிடையாதுன்னாங்க, அனுமதி இல்லையா. முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு நவாப் மாளிகை, ஒரு நவாப் அலுவலகம், இல்லை ஒரு தர்பார் மண்டபம் சொல்லலாம். இந்த படியே ஒரு இங்கே பாருங்களேன், இரும்பில் வந்து என்னமோ வச்சுருக்காங்க. இது வந்து பீரங்கி. பீரங்கி வந்து உடஞ்சி போய் அப்படியே இருக்குது. ரொம்ப அழகான ஒரு தூண். இதை பாருங்க, இதெல்லாம் அந்த காலத்து இது போல் இருக்குது. செம்மையாக இருக்குது. இந்த படியில் ஏறுறதே ஒரு மாசுங்க. வா, அந்த காலத்தில் இப்படி தான் ஏறி வந்திருப்பாங்க. எப்படி இருக்குது பாருங்களேன். நம்ம வந்த பிறகு இங்கே வந்து இந்த குதிரையெல்லாம் நின்றுருக்கோங்க. குதிரை வீரர்கள், அது நல்லா இருக்குது அந்த இடம். போய் பார்க்கணும். மேலே வந்தாச்சு. அடாடாடா, எப்படி கட்டியிருக்காங்க பாருங்கள். அப்படியே காத்தோட்டமாக. ஒரு ராஜானா அப்படி தான் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்டெப்பு முத்து படத்தில் பார்ப்போம் பாருங்கள், அப்படியே நடந்து வருவார் ரஜினி. அந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்டெப்புங்க. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. இதுதான் உண்மையாகவே அந்த காலத்துக்கே போன மாதிரி இருக்குது இதை பார்க்குறப்ப. அடுத்து இந்த பக்கம் என்ன இருக்குன்னு பார்ப்போம். நமக்கே டைம் கம்மியாக தான் இருக்குது. மணி வந்து மூன்றரைக்கு மேலே ஆயிடுச்சு. நாலு மணியோட க்ளோஸ் ஆகும். இங்கே பாருங்க, இங்கேருந்து அப்படி வேடிக்கை பார்ப்பாங்கங்க. குதிரைப்படை, யானைப்படை. யானையெல்லாம் இருக்காது, குதிரைகள் இருக்கும், சிப்பாய்கள்லாம் இருப்பாங்க. தர்பார் மண்டபம் பண்ணுறதுனால குறைய சொல்கிறவங்க இல்லை இந்த அலுவல்கள் விஷயமாக வந்து பார்ப்பாங்க. சின்ன சின்ன வேலைப்பாடுகள். உண்மையை சொல்லணுன்னா நம்ம செட்டிநாடு வீடுக்கு முன்னாடி இதெல்லாம் தோற்றுருங்க. இது வந்து ஒரு மாளிகைன்னு சொல்லலாம், ஒரு அரண்மனை மாதிரின்னு சொல்லலாம். ஆனால் செட்டிநாடு வீடு இதை விட கலை நயமாகவும் ரொம்ப அழகாக கட்டியிருப்பாங்க. அவங்களும் வந்து ஒரு ராஜா தான். தமிழ்நாட்டோட கடைசி ராஜாக்களே வந்து அவங்க தான், செட்டிநாடு ராஜாக்கள். இங்கே பாருங்க, இது உள்ளலாம் அனுமதி கிடையாது. பா, செமையாக இருக்குது. அங்கே செல்ஃபில் என்னென்னமோ வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் விளக்கு வைக்கிறதுங்க. இது வந்து அந்த புறத்தில் தான் இந்த மாதிரிலாம் நான் பார்த்துருக்கேன். ரொம்ப டிசைனாகவும் விஷய வித்தியாசமாகவும் வச்சுருப்பாங்க. அப்படி கூட இருந்திருக்கலாம். மேலே சீலிங்லாம் பாருங்க, செம்மையாக இருக்குல்ல. இது வந்து ஒரு அறை, நம்ம இதை தான் பார்க்குறோம். அதுக்குள்ளே வந்து ஒரு கதவு போகுது, அதை தாண்டி அப்படியே அறைகள் போய்கிட்டே இருக்கும். நம்ம முழுசாக உள்ளே போய் பார்க்குறதுக்கு இங்கே அனுமதி கிடையாது. பாருங்க, அந்த பக்கம் வந்தால் இதில் வந்துடுவாங்களா இருக்கும். அப்பா ரிலாக்ஸாக இருக்குங்க இந்த மாதிரி ஒரு இடத்துல. அப்படியே பின்னாடி பேக்ரவுண்டில் பாருங்கள், ஒரு பெரிய மலை. என்ன காஞ்சி போன மாதிரியா இருக்குது. ஒரு பசுமையான மலையாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஃப்ரெஞ்சு காஸ்டல் நம்ம பார்த்து பாருங்கள், அது கூட ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இப்படி ஒரு இடமா உள்ளே பார்த்தீங்களா, இதெல்லாம் குளிக்கிற அறை மாதிரி இருக்குது. பின்னாடி பிரிட்டிஷ் காலத்துலேயும் இதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதனால் அந்த ரியல் நவாப் மாளிகையிலேருந்து கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். ஒருவேளை இந்த கதவுலாம் கூட பிரிட்டிஷ் காலத்தில் கூட போட்டிருக்கலாம். ஏன்னா இதெல்லாம் பார்த்தா அப்படி தான் தெரியுது. இந்த பாருங்க, இந்த மாதிரி வளைஞ்சிருக்கிறதுலாம் அவங்க காலத்துக்கு தான், பிரிட்டிஷ் காலத்துது. இந்த கதவு கூட அவங்க காலத்துக்கு தான், பிரிட்டிஷ் காலத்து கதவு. நிறையா மாடிஃபிகேஷன் பண்ணியிருப்பாங்க. இதுதான் சென்டர் ஹால். புறா பறக்குது. சென்டரில் இருக்கிற ஒரு ஹாலு. அந்த சைடு ஒரு கதவு இருக்குது பாருங்க. நம்ம அந்த பக்கம் ஓடி வந்தால் இப்படி வந்துடலாம். நல்லாயிருக்கு, நல்லா காத்தோட்டமாக. எத்தனை ஜன்னல் பாருங்கள். நம்ம அந்த பக்கம் பின்னாடி இருந்து பார்த்தோம் பார்த்தீங்களா, அதுதான் அந்த ஜன்னல். இந்த பக்கம் ஒரு கதவு, அப்படியே பால்கனிக்கு போகிற, இந்த பக்கம் ஒரு பால்கனிக்கு போகிற மாதிரி. இந்த சைடு ஒரு அறை. இந்த அறைக்கு போகணுன்னா இந்த பக்கம் வந்துடுவோம். இப்படி வந்து அப்படியே சுற்றி பார்க்கலாம். ஒரு சென்டரான ஒரு இடத்துல ஒரு ஒரு சென்டர் ஹால் மாதிரி உள்ளே இருக்குங்க. பெருசாக ஹால் மாதிரி இருக்குது. பக்கத்தில் வந்து சின்ன சின்ன அறைகள் பாருங்கள். இதெல்லாம் இப்போ கட்டியிருக்காங்க குளிக்கிற மாதிரி. செம்மையாக காற்று வருதுங்க உள்ளே இருந்து, அப்படியே செம்ம காற்று வருது. அடடாடாடா, என்னம்மா கட்டியிருக்காங்க. பரவாயில்லைங்க, இந்த அளவுக்காவது பார்க்க விட்டாங்களே. ஒரு ஒரு இடத்துல பார்க்க விட மாட்டாங்க, அது ஒரு பெரிய தொல்லையாக இருக்கும். பரவாயில்ல, சின்ன மாளிகை, நவாப் மாளிகை இது. இந்த இடம் தாங்க மாசுங்க, உண்மையாகவே சூப்பராக இருக்குது. எப்படி இருக்கும் பாருங்களேன். அப்படியே ஈவினிங் டைமில் எப்படி நடந்து போனால், அப்படியே வேடிக்கை பார்த்தா, சே நான் வாழ்க்கடா இது, ராஜா வாழ்க்கைன்னா என்ன சும்மாவா? ஆ பாருங்க, அந்த படிக்கட்டு தான் இருக்கிறதுலே அழகு. இந்த பக்கம் போனால் ஒரு படிக்கட்டா?
కింద why why ఇంతమంది కదా సార్.
ஓ, இது கீழே போகிற வழியா? நம்ம அந்த பக்கம் பெரிய படியில் ஏறி இப்படி கூட கீழே வந்துட்டோம். இங்கே பாரு, இந்த மாதிரி நிறைய வழி இருக்காங்க இது உள்ள. இது ஒன்று தான் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, சின்னதாக ஒன்று. இது என்னன்னு தெரில. கோல்கொண்டா கோட்டையில் இந்த மாதிரி தான் நிறைய சின்ன சின்னதாக அறையெல்லாம் கட்டிச்சிருப்பாங்க. அப்புறம் அந்த வழியாக நம்ம ஏறி போனோம். இப்படி சைடு வழியாக இறங்கி வந்திருக்கோம். இதே மாதிரி நாலு பக்கமும் படி வச்சுருக்காங்க. இங்கே ஒரு கதவு இருக்கு பாருங்க. இதெல்லாம் பணியாளர்கள் தங்கின இடமா கூட இருக்கலாம். உள்ள என்னென்னமோ போட்டு வச்சுருக்காங்க. பணியாளர்கள் தங்குற இடம்லாம் கீழே தான் இருக்கும். குதிரை லாயம், சிப்பாய்கள், சூப்பராக இருக்குங்க. இதை அப்படியே பார்த்துட்டு இந்த பிரிட்டிஷ் காலத்து பில்டிங்கை ஒன்று பார்ப்போம். இது வந்து நவாப் காலமே கிடையாது, பிரிட்டிஷ் காலங்க தான் இந்த மாதிரி ஷெட்டு போட்ட மாதிரி, ஓடு போட்ட மாதிரிலாம் கட்டுவாங்க. அதே மாதிரி கல்லெல்லாம் பார்த்தா இப்படி தான் அடுக்கி வச்சுருப்பாங்க அவங்க. ஆனால் பார்த்தாவே பயங்கரமாக இருக்குது. இப்போ தான் ரெண்டு மூணு ஆளுங்கெல்லாம் வந்திருக்காங்க சாயந்தரம் டைம் ஆனவங்க. ஆனால் க்ளோசிங் டைம் சொன்னாங்க.
இது ஒரு அறை, ஒரு மேடை மாதிரி இருக்குது. நிச்சயமாக இது கிச்சனாக தான் இருந்திருக்கணும். இங்கே வந்து சமையல் பணியாளர்கள்லாம் தங்கியிருப்பாங்களா இருக்கும். பணியாளர்கள் இங்கேருந்து இப்படி எட்டி பார்த்துருப்பாங்க. அங்கேருந்து கட்டளை வருமா இருக்கும், பிரியாணி ரெடியா? ஆ ரெடி, ஹைதராபாத் பிரியாணி ரெடி அப்படின்ட்டு இருப்பாங்க. ஆனால் இது பிரிட்டிஷ் காலத்தில் தான் கட்டியிருக்காங்க. பிரிட்டிஷ்காரங்களாம் பிரியாணி சாப்பிடுவாங்களான்னு தெரியல. இது வந்து நவாப் காலத்தில் இருந்தால் நிச்சயமாக நவாப் அங்கேருந்து பிரியாணி கேட்டிருப்பாரு. அது பாருங்க, செம்மண் செம்மண்ணை பூசியிருக்காங்க. ஆனால் உள்ளே கல் அடிக்கிருக்காங்க, பெரிய பெரிய பாறை கல் அடிக்கிருக்காங்க. இந்த பக்கம் வழி போகுது பாருங்க, இது காட்டு வழியாங்க. உள்ளே போனால் டீப் ஃபாரஸ்ட் தான். அங்கேயே சொன்னாங்க இதுக்குள்ளே அலோடு கிடையாது, மலைக்கு மேலேயும் அலோடு கிடையாதான். இது வழியாக போனோம்னா டீப்பாக ஃபாரஸ்ட்குள்ளே போவோம் அப்படின்னாங்க. இங்கே பாருங்க, பார்த்தா ஒரு சர்ச்சு மாதிரியும் இருக்குது, ஒரு பேய் வீடு மாதிரி இருக்குங்க. இந்த பார்க்குறப்ப பழைய படத்தெல்லாம் பார்ப்போம், ஒரு பேய் வீடை காட்டுறப்ப இப்படி தான் காட்டுவாங்க. ஹாலிவுட் படத்தெல்லாம் இப்படி தான் காட்டுவாங்க பேய் வீடை காட்டுறப்ப. நல்லாயிருக்கு. மேலே புகைப்போக்கி, பிரிட்டிஷ் காலத்து புகைப்போக்கி. அதனால தான் இது சமையல் அறை அப்படின்னு நான் பார்த்தோன்னே தெரிஞ்சுது. இதுக்குள்ளே போகலாம். இதுதான் ரியல் கிச்சன். ஸோ அந்த காலத்தில் சமையலாளர்களுக்காக ஒரு இடம் இந்த இருக்கு பாருங்கள். இந்த ஜன்னல் கம்பியோடு இருக்குது, பிரிட்டிஷ் காலத்து கம்பி, ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அப்பா அது பார்த்தீங்களா, அவங்க அந்த பீஸா வைக்கிற அடுப்பு மாதிரி இருக்குது பாருங்கள். அவங்களோட ஸ்டைல் இதுதான். இதை பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும். இதெல்லாம் வந்து ரொம்ப ரேருங்க. அது மாதிரி ரியலாகவே அந்த பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்டு இந்த மாதிரி ஒரு புகைப்போக்கி அடுப்போடு இருக்கிறத பார்க்குறதே ரேர். இந்த இடம் இந்த மாதிரி நம்மளோட கிச்சன்லாம் அப்படி இருக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா தீ மூட்டி இல்லை ஏதாவது வச்சு அவங்க வந்து மேலே பார்த்தீங்களா, வாவ், அப்படியே இருக்குது, அச்சு அசல். நம்ம ஒரு ஃபாரினில் போய் ஒரு பீஸா ஆர்டர் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த பீஸா செய்கிற இடம், ரொட்டி மாதிரி செய்கிற இடம்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். தரமான ஒரு விஷயங்க இது, ரொம்ப பழைய காலத்துது. ரியலி ஹாப்பி வந்து எல்லாத்தையும் பார்த்து எக்ஸ்ப்ளோர் பண்ணது. இது நம்ம ஸ்டைலில் இருந்தாலும் அவங்களும் யூஸ் பண்ணியிருக்காங்க. மேலே ஓடுலாம் இருந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்குங்க. குட்டியாக இருந்தாலும் எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு கிச்சனும் அவங்க தங்குறதுக்கு ஒரு இடமும். இது பெட்டு மாதிரி உள்ள எப்படியும் ரெண்டு மூணு பேர் தங்குற மாதிரி தான் இருக்குது இந்த அறை பார்க்குறப்ப. அதே மாதிரி தண்ணிக்கு வசதி பண்ணியிருக்காங்க பாருங்கள். தண்ணி தொட்டி. ரெண்டு பேர் மூணு பேர் வந்தாங்க, அவங்களையும் காணோம். நம்ம நடந்து போகிற சத்தம் தான் நல்லா கேட்குது. இன்னும் கேட்கும் பாருங்க. இப்போ எப்படி கேட்குது பார்த்தீங்களா? ஓகே, நம்ம வந்த வேலை முடிஞ்சு போச்சு.
இந்த வீடியோவில் இது வரைக்கும் நீங்கள் பார்த்திடாத ஒரு முந்நூறு ஆண்டுகள் பழமையான நவாப் மாளிகையை நம்ம பார்த்தோம். இது ரொம்ப ஆடம்பரமாக இல்லைனாலும் இந்த இடத்துக்கு நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி போன மாதிரி உங்களுக்கு ஃபீல் கண்டிப்பாக வரும். இந்த இடத்துக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட் அப்படின்னு எதுவும் கிடையாது. ஆனால் நம்மளை வாட்ச் பண்ணுறதுக்கு ரெண்டு வாட்ச்மேன் இருக்காங்க. நம்ம எல்லா இடத்தையும் வீடியோ எடுத்தோன்னா வீடியோ எடுக்காதீங்க எடுக்காதீங்கன்றாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு இந்த நவாப் மாளிகையை நம்ம கவர் பண்ணி வீடியோவாக எடுத்துட்டோம். இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.